ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கணேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நாம அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான குளு குளுன்னு ஜில்லுன்னு ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போறோம். நார்த் இந்தியன் ஸ்வீட்டான ரஸமலாய் தான் இன்னைக்கு செய்ய போறோம். பொதுவாகவே சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஸ்வீட்டை எப்படி ஈஸியாகவும் அதே நேரத்தில் எப்படி சுவையாகவும் செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. நம்ம வீட்லயே செஞ்ச பன்னீரை வச்சு நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். வாங்க அந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் இதுக்கு ஒரு 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாக்கெட் பால் தான், ஃபுல் கிரீம் மில்க். ஆரோக்கியம்ல வந்து ஃபுல் கிரீம் மில்க் வாங்கியிருக்கேன். இது நல்ல திக்னஸாக இருக்கும், நல்ல பன்னீரும் அதிகமாக கிடைக்கும். நான் இப்போ ஒரு 2 லிட்டர் பால் எடுத்து அதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம காய்ச்ச ஆரம்பிக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா அந்த ஃபுல் கிரீம் மில்க் வந்து கொஞ்ச நாளும் அடிப்பிடிச்சிரும், அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கலக்கி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ நான் இதை பன்னீர் ஆக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வினிகர் எடுத்திருக்கேன். நம்ம பன்னீரை டைரக்டா அந்த பாலில் ஊற்ற வேண்டாம். அது ஒரு பாத்திரத்தில் ஒரு 20லேருந்து 30 மில்லி எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்படி கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப புளிப்பு சுவை வராது அந்த பாலில். அதனால தான் நான் தண்ணியில வினிகரை மிக்ஸ் பண்ண சொல்றேன். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு பால் நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த வினிகர் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம கலந்து வச்ச தண்ணியை ஒரு 3லேருந்து 4 டைம் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு பால் வந்து திரண்டு திரஞ்சு வந்துடும். நம்மளுக்கு பன்னீரும் தயாராயிரும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா திரண்டு அந்த பன்னீர்லாம் பிரிஞ்சு தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நம்மளுக்கு பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உடனே நம்ம கலந்து விடதை நிப்பாட்ட வேண்டாம். நம்ம ஒரு 5 நிமிஷமாவது கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு ஒரு வெள்ளை துணியால் அதை வடிகட்டி எடுக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணியை போட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பன்னீரை போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த தண்ணியை அப்படியே புழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் அந்த தண்ணியை மெதுவாக புழிஞ்சு விட்டுட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இப்போ அதே பாத்திரத்தில் திரும்ப அந்த பன்னீரை லைட்டாக இந்த சாதாரண நம்ம தண்ணியை ஊற்றி அதை லைட்டாக கலந்து விடுங்க. இப்படி பண்ணுறதுனால நம்ம ஊற்றின அந்த வினிகரோட வாடை எல்லாமே போயிடும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கால நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் நல்லா புழிஞ்சிருங்க. நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சிருங்க. இப்போ அந்த வினிகரோட ஸ்மெல்லு, அந்த புளிப்பு தன்மை எல்லாமே இந்த தண்ணியோட போயிடும். அதனால இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க.
இல்லை உங்களுக்கு புளியது கஷ்டமாக இருந்தால் அந்த மூட்டை கட்டி ஒரு 5 நிமிஷம் தொங்க விட்டுட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இப்போது தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. நான் இப்போது ஒரு டைல்ஸில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, டைல்ஸ் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த டைல்ஸில் போட்டு இதை பிசைய போகிறேன். முதல்ல நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா உடச்சி விட்டுட்டு அப்புறம் உங்கள் கையால் நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி பிசைங்க. எவ்வளோக்கு அளவு நம்ம அந்த பன்னீரை வந்து சாஃப்டாக பிசைகிறோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு வந்து அந்த ரசமலாய் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல பிசுபிசுப்பான ஒரு ஸ்டிக்கி பதத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இந்த டைமில் ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறேன்னா உங்களுக்கு வந்து அந்த இதை ரசமலாய் தட்டும் போது உங்களுக்கு உடையாம வெடிப்பு விழாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுறலாம். இப்போ நல்லா அந்த கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம் இந்த ரசமலாய் வேக வைக்கிறதுக்காண்டி சுகர் சிரப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அதில் அரை கிலோ சீனி போட்டுக்கிறேன். 500 கிராம் சீனி போட்டுக்கிறேன். இதில் தான் நம்ம வந்து அந்த பன்னீரை வந்து வேக விட போகிறோம். இதில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ரபடின்னு சொல்லுவோம்ல, அந்த பால் மில்க்கு, அதில் ஊற வைக்க போகிறோம். அது ஒரு பக்கம் சீனி தண்ணி ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி இதை தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கோழிக்காய் சைஸ், உங்களுக்கு எவ்வளோ இஷ்டமோ அந்த சைஸில் நீங்கள் இதை தட்டிக்கலாம். நான் ஒரு பெரிய கோழிக்காய் சைஸ் நான் உருண்டை பிடிச்சிட்டு அதை இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வட்டமாக வரும். சைடில் லைட்டாக வெடிப்பு இருக்கும். அதை திரும்பவும் இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்து திரும்ப ஒரு தடவை ப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு அந்த ரசமலாய் அந்த ஒரு ஷேப் கிடச்சிரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த நம்ம அதிரசம் தட்டுவோம்ல அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட இதில் ஒரு 48 கிட்ட 50 பீஸ் வந்துருச்சுன்னு வைங்களேன். 48 49 இருந்துச்சு. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு சுகர் சிரப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல சுத்தமான சீனி போட்டிருக்கனால எனக்கு இங்கே அழுக்கு இல்லை. அதனால் இப்போ டைரெக்டாகவே நான் அந்த பன்னீரை வந்து இதில் வேக விட போகிறேன். சீனி தண்ணி கொதித்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் பீஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி வச்சது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட போகிறோம். மூடி போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகட்டும், அது வெந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த ரபடி தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் அதே ஃபுல் க்ரீம் மில்க்கு 1 லிட்டர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதுவும் நம்ம கொதிக்க விட்டுறலாம். அப்பப்போ கலந்து விடுங்க.
நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம இது கலருக்காண்டி நான் இதில் வந்து குங்குமப்பூ சேர்க்க போகிறேன். ஒருவேளை குங்குமப்பூ உங்கள்கிட்ட இல்லைன்னா food colour, yellow food colour சேர்த்துக்கலாம். இந்த குங்குமப்பூ இப்போவே நான் சேர்க்கறதுனால அந்த பால் நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா குங்குமப்பூலாம் வெந்து கரைஞ்சி வரும். அப்போ கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ குங்குமப்பூவை போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு குங்குமப்பூவெல்லாம் கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. பார்த்தீங்களாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பாலும் வத்தி வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம சீனி சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 300 கிராம் சீனி நான் சேர்த்துக்கிறேன் 1 லிட்டர் பாலுக்கு. உங்களுக்கு ஸ்வீட் எப்படியோ 300 கிராம் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க, அளவு சரியாக இருக்கும் அந்த ஸ்வீட்னஸ். இப்போ சீனி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து அந்த சீனியெல்லாம் கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு அந்த பன்னீர் பீஸ்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும், பார்த்தீங்களாலே தெரியும். நல்லா எல்லாமே ஒன்னோட ஒன்றா இணைஞ்சிருச்சு. அது அந்த அளவுக்கு அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பன்னீர் பீஸை எடுத்து இந்த மாதிரி ஒரு இடுக்கி இருந்துச்சுன்னா ஒரு பன்னீர் பீஸை எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற சீனி தண்ணி வெளியே வந்துடும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த பாலை வந்து அப்சார்ப் பண்ணும். சீனி தண்ணி உள்ளே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து அப்சார்ப் ஆகாது. அதனால இந்த மாதிரி இடுக்கி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள சீனி தண்ணி வெளியே வந்துடும். திரும்ப நம்ம இந்த பாலில் போட்டுடலாம் ரபடியில். அதே மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த பாலை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்தில் இது எல்லாமே இந்த ரசமலாய் வந்து எல்லாமே உறிஞ்சி வந்துருங்க. இதை அப்படியே ஃப்ரீசர்லேயும் வச்சு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இதை ஃபைனலாக நம்ம சர்வ் பண்ணதுக்கு முன்னாடி இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இதை வந்து கொஞ்சம் நுணுக்கி கத்தியால் கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டி இந்த மாதிரி தூவி விட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. நான்லாம் இதை செஞ்சு 50 பீஸ் இருக்குன்னா ஒரே நாடையில் எங்கள் வீட்டில் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.